ரவிச்சந்திரன், திருச்சி. இவர் கேட்டுள்ள கேள்வி, ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் மற்ற பொருத்தங்கள் வந்துவிடும் என்று ஒரு ஜோதிடர் சொல்கிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க. ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் மற்ற பொருத்தங்கள் வந்துவிடும் என்று ஒரு ஜோதிடர் சொல்கிறார். நட்பு அணி ராசிகளில், அது அடுத்தது வர்றாரு, அது அடுத்த கேள்வி வரும்பொழுது அந்த இடத்துக்கு போவோம். இதை முதல்ல முடிச்சுக்குவோம். இதை முடிச்சுக்கிட்டு தான் அங்கே போகணும். ஏன்னா இல்லைன்னா குழப்பம் வந்துடும். அது வேற விதமாக கேட்டிருக்கார். இன்னொரு கேள்வியை அதை ஒட்டி இருந்தாலும் அது வேற டாபிக் வேறையாக இருக்குது. அதனால் இதை முதல்ல முடிச்சுக்கலாம். ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் மற்ற பொருத்தங்கள் வந்துவிடும் என்று ஜோதி சொல். எப்படிப்பா வந்துடும்? ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் லக்னாதிபதி பொருத்தம் வேணும். லக்னாதிபதி பொருத்தம் வந்துருமா? லக்னாதிபதி பகைவர்களாக இருந்தால் என்ன பண்ணுவ? வெறும் ராசி அதிபதி பொருத்தம் மட்டும் இருந்தால் போதுமா? லக்னாதிபதி பொருத்தம் வேண்டாமா? சரி, அடுத்த நட்சத்திர அதிபதி பொருத்தம் வேண்டாமா? அப்புறம் இந்த பத்து பொருத்தத்தில் வச்சுருக்காங்களே, மிக முக்கியமான ஒன்று ரச்சு கயிறு. அது இல்லைன்னா கல்யாணமே பண்ணக்கூடாது சார். ரச்சு பொருத்தம் இல்லை, வேணாம் வேண்டாம். அப்புறம் அது என்ன பண்ணுறது? அது எப்படி வரும்? ராசி அதிபதி பொருத்தம் வந்துடுச்சு, சரி, ராசி பொருத்தம் அதுக்கு தான் அடுத்தது வர்றாரு கேள்வி. இந்த ராசி அதிபதி பொருத்தம் ராசி பொருத்தம் அப்படிங்கிறதுக்கு அடுத்த கேள்விக்கு வர்ற அடுத்த ஒரு டாபிக்கு அவர் வர்றார். முதல்ல இதை முடிச்சுக்கலான்றதுக்காக தான் இதை சொல்கிறேன். அப்போ ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் மற்ற பொருத்தங்கள் தானாக வந்து விடும்னா எப்படி வரும்? வராது, நிச்சயமாக வராது. அது அதுவும் அதது வகையில் பார்த்தா தான் அதை அதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். லக்னாதிபதியே தனியாக பார்க்கணும், நட்சத்திர அதிபதியே தனியாக பார்க்கணும். பத்து பொருத்தத்துக்கு சொல்கிறேன் நான், பத்து பொருத்தத்தை எடுத்துக்கிறவன் இல்லை, பத்து பொருத்தத்துக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் ரச்சு பொருத்தம் வரணும். சிலர் நாடி பொருத்தம் எடுத்துக்கிறாங்க, நாடி பொருத்தம் வரணும். யோனி பொருத்தம் வரணும். சிலர் பால் பொருத்தத்தை வச்சுக்கிட்டு பால் இல்லை அப்படின்னாக்கா இவனுக்கு குழந்தையே இல்லைன்னு சொல்லுவாங்க, அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேற இருக்கு. இந்த பத்து பொருத்தத்தில் முக்கியமாக எதை எடுக்கிறாங்க? ரச்சு பொருத்தம். நாடியெல்லாம் கூட தொடர்றது இல்லைங்க அவங்க. ரச்சு இல்லை வேணாம், யோனி இல்லை வேணாம். அப்போ ராசி அதிபதி பொருத்தம் இருந்துச்சுன்னா யோனி பொருத்தம் வரலன்னாக்கா எடுத்துக்கலாமா?
சொல்லுங்க ஐயா, நீங்கள் கேள்வி கேட்டவர், நீங்கள் தான் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கள். அவர் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அதை ஒத்துக்க முடியுமா? முடியாது. ராசி அதிபதி பொருத்தம் என்பதும் ஒரு பொருத்தம். அந்த பத்து பொருத்தத்தில் அதுவும் ஒரு பொருத்தமே தவிர அது மட்டுமே முக்கியமான பொருத்தம் அல்ல. பத்து பொருத்தத்தில் அதுவும் ஒரு பொருத்தம், அவ்வளோதான். அதுக்கு மதிப்பு எவ்வளோன்னா பத்து பொருத்தத்தில் அதுவும் ஒரு பொருத்தம். அப்போ அவன் என்ன சொல்கிறான்? பத்து பொருத்தத்தை கொடுத்துட்டு பத்து பொருத்தத்தில் ஐந்துக்கு மேற்பட்ட பொருத்தங்கள் இருந்தால் செய்யலாம். அது கீழே கொடுத்துருக்கான் பாருங்க, அந்த நாம நட்சத்திரத்துங்களுக்கு கீழே என்ன சொல்லியிருக்கான்ட்டு. பத்து பொருத்தம் பார்த்து பத்து பொருத்தத்தில் ஐந்துக்கு மேல் ஆறு ஏழு எட்டுன்னு வரணும்னு பார்க்க சொல்கிறான். ஐந்துக்கு கீழ் இருந்த ஐந்து ஐந்துக்கு கீழ் இருந்தால் யோசித்து பார்த்து முடிவு செய்யவும் அப்படின்னு பார்த்தாங்கள கொடுத்துருக்கான்ல. அப்போ ராசி அதிபதி பொறுத்தாதான் மற்ற பொருத்தமெல்லாம் வந்துரும்னு சொல்றது என்ன அர்த்தம்? விளையாட்டா? எப்படி வரும்? வர பத்து பொருத்தம் பார்க்குறவங்களுக்கு தான் சொல்கிறேன் நான். இப்போ எங்களை போல் ஜாதக பொருத்தம் பார்க்குறவங்க நாங்கள் இந்த இடத்துக்கு போகிறதே இல்லை. இந்த பத்து பொருத்தத்தை அப்படி ஓரைக்கு ஒதுக்கி ஓரமாக வச்சுக்கிடுவோம். நாங்கள் வேறு ரூட்டில் போவோம். அந்த ஜாதக அடிப்படையில் பார்த்து ஒவ்வொரு பாவமாக பார்த்துக்கிட்டு அது கரெக்டாக இருக்குதா, அவன் ஒவ்வொரு குணாதிசயங்களில் முதல் கொண்டு ஜாதக அனுகூலம், திசா அனுகூலம், யோக அனுகூலம், ஆயுள் பலம், மங்கல்ய பலம், எதிர்கால பலம், அந்யோன்ய பலம், புத்திரபாக்கியம், இத்தனையும் கவனிக்கிறோம் நாங்கள். அப்புறம் தோஷ தோஷ நிலைமைகள், சமதோஷ நிலைமைகளை பார்க்குறோம். தோஷ சாமியம் என்று சொல்லக்கூடிய சமதோஷ நிலைகளை பார்க்கணும். இதெல்லாம் பார்க்காம ராசி அதிபதி பொருத்தம் மட்டும் இருந்தால் போதுமா அப்படிங்கிறாரு. தோஷ நிலையை எப்போ பார்க்கறதுப்பா? எப்படி பார்ப்ப? பத்து பொருத்தத்தில் எப்படி வரும்? அது ஜாதகத்துக்கிட்ட போனால் தானே வரும். இத்தனை தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, மங்கல்ய தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குது, நாக தோஷம் இருக்குது, இந்த தோஷங்கள்லாம் இருக்குது. லேட்டாகுது கல்யாணம், தாமதிச்சாகுது, மீதி கல்யாணம் பண்ணாக்க பிரச்சனை வருது, பிரிவினை வருது. இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவேன்? ராசி அதிபதி பொருத்தம் மட்டும் இருக்குது, ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ் செஞ்சிரு அப்படின்ட்டுன்னா சரியாக வரலைன்னா வந்து உட்காந்துக்குவாங்களே உங்ககிட்ட. நீ தான்ப்பா சொன்ன, நான் தான்ப்பா செஞ்சேன், இப்போ பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னப்பா பண்ணுறதுன்னா சப்பக்கட்டு கட்டுறதுக்கு தான் பார்ப்போம். சரியான பதில் சொல்லுவாரா இருந்தாலே சொல்ல மாட்டார். சரியான பதில் சொல் சொல்ல தெரிந்தவராக இருந்தால் இந்த ஒரே சப்ஜெக்டை மட்டும் அவர் எடுத்துக்கிட்டு வருது வலியுறுத்த மாட்டார். மற்றதையும் பார்க்கணும். பத்து பொருத்தம் மட்டும் பார்க்குறீங்கன்னா மற்றதையும் பாருங்க.
மற்றதையும் பார்த்தா தானே கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் தோஷ சாமியம் தோ தோஷ விஷயமெல்லாம் பார்க்க வேண்டாமா? அப்படி பார்க்காததுனால தானே அங்கே நிறைய பிரச்சனையே வருது. இப்போது இந்த ஒரு நிமிடத்தில் பார்ப்பது எப்படின்னுட்டு வெறும் நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு ரைட் ரைட் செய்யலாங்க, ரைட் வேணாங்க செய்யக்கூடாது, இப்படி வர வர்றதுனால தானே இப்போது நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஜாதகத்தை பாருங்கள், இந்த ஜாதகத்தையும் பாருங்கள், இந்த ஜாதகத்தையும் வச்சுட்டு ஒவ்வொரு பாவமாக பார்த்துக்கிட்டே வாங்க, ஈக்குவேஷன் போடுங்க. ஈக்குவேஷன் போட்டிங்கன்னா சரியாக வருது. இப்படி பாருங்க இல்லையா? அது மாதிரி செய்யணும். இது வந்து ஏற்புடைய வார்த்தை அல்ல. இது ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் மற்ற பொருத்தங்கள் வந்துவிடும் என்று சொல்வது ஏற்புடையதல்ல. நட்பு அணி ராசிகளில் அடுத்த கேள்வி கேட்கிறாரு. நட்பு அணி ராசிகளில் சஷ்டாஷ்டகமாக வரும் சஷ்டாஷ்டக ராசியை சேர்க்கலாமா? இது அனுகூல சஷ்டாஷ்டகமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போதான் கொஞ்சம் முன்னால் ஒரு பதிவில் இதை சொல்லியிருக்கேன். அனுகூல சஷ்டாஷ்டகம், பிரதிகூல சஷ்டாஷ்டகம்னு ரெண்டு இருக்குது. இந்த அனுகூல சஷ்டாஷ்டகம்லாம் எடுத்துக்கலாம், அதுக்கு சஷ்டாஷ்டக தோஷம் வராது. பிரதிகூல சஷ்டாஷ்டகம்னா அதுக்கு வந்து அதை எடுத்துக்கிறது கொஞ்சம் மற்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்து தான் அதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ நட்பு அணி ராசிகளில் அப்படின்னும் பொழுது அது சொல்கிறது உம்மோட நூல் சொல்லுது. என்ன சொல்லுது? ராசி அதிபதிகள் பரஸ்பர நட்பு கிரகங்களாக இருந்தால் சஷ்டாஷ்டக தோஷம் இல்லை. அப்போ இவருக்கு இவரே விடையும் கொடுத்துட்டார் இந்த கேள்வியிலேயே. நட்பு அணி ராசிகளில் சஷ்டாஷ்டகமாக வரும் சஷ்டாஷ்டக ராசியை சேர்க்கலாமா? சேர்க்கலாம். இது அனுகூல சஷ்டாஷ்டகமான்னு கேட்டிருக்கார். ஆமாம், இது அனுகூல சஷ்டாஷ்டகம் தான். சஷ்டாஷ்டக ராசியாக இருந்தாலும் ராசி அதிபதிகள் நட்பு கிரகங்களாக இருந்தால் அது வந்து உங்களுக்கு அந்த சஷ்டாஷ்டக தோஷம் வேலை செய்கிறது. இன்னும் இன்னும் கூட இன்னொரு நுணுக்கம் இருக்குது. ஏகாதிபதி ராசியாக சஷ்டாஷ்டகம் வரும், ரெண்டு இடத்துல வருது. மேஷ விருச்சிகத்துக்கு, ரிஷப துலாத்துக்கு. பாருங்க, சஷ்டாஷ்டகம் தான். ஆனால் அதுக்கு மேஷ விருச்சிகத்துக்கு அதிபதியும் செவ்வாயே, ரிஷப துலாத்துக்கு அதிபதியும் செவ்வாயே. அப்போ என்ன ஆகுது இந்த இடத்துல? ஏகாதிபதி ராசி. அப்போ சஷ்டாஷ்டக தோஷம் வேலை செய்யாது. இதுக்கும் ஒரே அதிபதி, அதுக்கும் ஒரே அதிபதி, சஷ்டாஷ்டக தோஷம் வேலை செய்யாது. இப்போ கும்பலக்கணம் கன்னியில் கும்பராசி கன்னி ராசியாக இருக்குன்னு வச்சுக்கலாம். சனி புதன் நட்பு கிரகங்கள், சஷ்டாஷ்டக தோஷம் வேலை செய்யாது.
இப்படி சில சஷ்டாஷ்டகங்கள் அனுகூல சஷ்டாஷ்டகங்கள். சிம்மம் மீனம், கடகம் தனுசு. இந்த கடகம் தனுசுக்கு பாருங்கள் வசியமும் வந்துடுது. கடகத்துக்கு விருச்சிகம் தனுசும் வசியமும் ஆகும். வசியம் வரும்போது சஷ்டாஷ்டகம் வேலை செய்யாது. வசியத்துக்கு முக்கியத்துவம் உண்டு. அதே திருமணம் பொறுத்த விஷயத்தில் நான் விளக்கமாக சொல்லுவேன், யாராவது கேட்பாங்க அப்போ சொல்லுவேன். ஏன்னா இது பதிவு நீண்டதாக போயிடும். அதனால் நிச்சயமாக நட்பு அணி ராசிகளில் சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அது அனுகூல சஷ்டாஷ்டகம் தான். ஆச்சா, தெரிஞ்சுக்கோங்க.